மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். மனக்கதவே நீயும் கொஞ்சம் தாழ்த்திரவாயோ. மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். எண்ணமே நீ பூவை போல மலர வேண்டாமோ? எண்ணமே நீ பூவை போல மலர வேண்டாமோ? வண்ண தமிழில் கவிதை புனைந்து பாட வேண்டாமோ? மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். கண்ணிரண்டில் நீரை தாங்கி காத்திருந்தாயே, மன்னவன் தன் வருகைக்காக பூத்திருந்தாயே. கண்ணிரண்டில் நீரை தாங்கி காத்திருந்தாயே, மன்னவன் தன் வருகைக்காக பூத்திருந்தாயே. இந்நொடியில் ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகாதோ? இந்நொடியில் ஏக்கமெல்லாம் தீர்ந்து போகாதோ? எந்தன் மன்னன் பொற்பதங்கள் சேர வேண்டாமோ? மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார். மனக்கதவே நீயும் கொஞ்சம் தாழ்த்திரவாயோ. மன்னவன் உன்னை தேடி இங்கு வருகிறார்.
டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி, திருவருகை காலத்தின் முதல் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசேயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 26, இறைவசனங்கள் 1 முதல் 6 முடிய. நமக்கொரு வலிமை மிகு நகர் உண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார். வாயில்களை திறந்து விடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர், என்றும் உள்ள கற்பாறை. உயரத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார். வானுர உயர்ந்த நகரை தகர்க்கின்றார். அதை தரைமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக, மண்ணோடு மண்ணாகச் செய்கின்றார். எளியோரின் காலடிகளும் ஏழைகளின் பாதங்களும் அதை மிதிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 21, மேலும் 24 தொடங்கி 27 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளப்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இறைவார்த்தையை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது. அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவர். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது. அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, ஜேம்ஸ் காலின்ஸ் என்பவர் ஒரு புத்தகம் எழுதியுள்ளார். அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு பில்ட் டு லாஸ்ட். இந்த புத்தகத்தில் நூற்றாண்டுகளாக பொருள் உற்பத்தி முன்னணியில் இருக்கின்ற 18 பன்னாட்டு நிறுவனங்களை பற்றி குறிப்பிடுகின்றார். இந்நிறுவனங்களை அதே காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டு கால ஓட்டத்தில் காணாமற் போன வேறு 18 நிறுவனங்களோடு ஒப்பிட்டு இந்த நிறுவனங்கள் மட்டும் தொடர்ந்து முன்னணியில் இருப்பதற்கான காரணம் என்ன என்பதை அலசுகிறார்.
இந்நிறுவனங்களுக்கிடையே இருக்கின்ற பொதுவான அம்சங்கள் ஐந்தை குறிப்பிடுகின்றார். முதலாவதாக, இந்நிறுவனங்கள் தங்களது பொருள் உற்பத்தியில் தரமான மதிப்பீடுகளை கொண்டிருக்கின்றன. இரண்டாவதாக, கால சூழ்நிலைக்கு ஏற்பவும் மக்களின் தேவைக்கு ஏற்பவும் பொருள் உற்பத்திக்கான தங்களது அணுகுமுறைகளை மாற்ற வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் தங்களது தரத்தை நிலைநாட்டுவதில் உறுதியாக இருக்கின்றனர். மூன்றாவதாக, பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற குறுகிய நோக்கத்திற்காக எந்த சூழலிலும் தங்களுடைய தரமான மதிப்பீடுகளிலிருந்து இவர்கள் விலகிச் செல்வதில்லை. நான்காவதாக, புதிய புதிய அணுகுமுறைகளை முன்னெடுத்து கொண்டே இருக்கின்றனர். எனினும் எல்லாவற்றிலும் தரம் ஒன்றையே நிரந்தரமான ஒன்றாக முன்வைக்கின்றனர். இறுதியாக, நிறுவனங்களின் அடிப்படை தன்மையாக பணத்தையோ புகழையோ தனி மனிதர்களையோ வைக்காமல் மக்களின் நன்மதிப்பை வைக்கின்றனர். அதாவது, மக்கள் தங்களின் பொருட்களின் மீது நன்மதிப்பு வைக்கின்ற வகையில் தங்களது பொருள் உற்பத்தியை வைத்துக் கொள்கின்றனர். இதற்கு மாறாக கால ஓட்டத்தில் காணாமற் போன நிறுவனங்கள் பணத்திற்காகவும் லாபத்திற்காகவும் தங்களது தரத்தை சமரசம் செய்வது குறித்து கவலைப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, மனிதர்களில் இரு வகை உண்டு. முதல் குழுவினர் தங்களது வாழ்வின் அடித்தளத்தை சரியான தரமான மதிப்பீடுகளிலும் இறை வார்த்தையிலும் கட்டி எழுப்புபவர்கள். இரண்டாவது குழுவினரோ மதிப்பீடற்ற, இறை வார்த்தையில் ஊன்றப் பெறாத, அதாவது எந்தவித அடித்தளமும் இல்லாத வாழ்வு வாழ்பவர்கள். இத்தகைய அடித்தளமற்ற வாழ்வு வாழுகிற பொழுது துன்பங்கள் நம்மை துயரத்தில் ஆழ்த்தும், எதிர்ப்புகள் நம்மை இடறி விழச் செய்யும், கால ஓட்டத்தில் நம்மை காணாமல் போகச் செய்துவிடும். சில ஆண்டுகளுக்கு முன்பு ராஜ் தொலைக்காட்சியினர் அகட விகடம் என்ற நிகழ்ச்சி நடத்தினர். அதன் ஒரு பகுதியாக இமைகள் என்ற குழுவினர் அதில் பங்கெடுத்தனர். அப்போது அங்கு பேசிய ஒரு முக்கிய பேச்சாளர் இவ்வாறு கூறினார்: இமைகள் நம் வாழ்விற்கு அவசியமான ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லுகின்றன. அடி இமைகள் எப்போதும் அசைவதில்லை. அதாவது வாழ்வின் அடிப்படையான விஷயங்களில் அசைவோ ஆட்டமோ இருக்கக்கூடாது. அடிப்படை ஆட்டம் கண்டால் வாழ்வே ஆடிப்போகும் என்று சொன்னார். நமது வாழ்வு ஆட்டம் காணாமல் இருக்க வேண்டுமென்றால் அது எதன் மீது ஊன்றி இருக்க வேண்டும் என்ற செய்தியை இயேசு இன்றைய நற்செய்தியில் குறிப்பிடுகின்றார். அதாவது இறை வார்த்தையிலும் கடவுள் மீது உள்ள நம்பிக்கையிலும் அவரது மதிப்பீடுகளிலும், சுருக்கமாக சொல்லப்போனால் இறைவனில் ஊன்றியிருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்.
வாழ்க்கை என்னும் வீட்டிற்கு அடித்தளமாக அன்பு, நம்பிக்கை, உழைப்பு, பரிவு போன்றவற்றை கொண்டிருக்கின்ற பொழுது நாம் நமது வாழ்க்கை வீட்டின் அடித்தளமாக கற்பாறையாம் கடவுளையே கொண்டுள்ளோம் என்று அர்த்தம். நமது வாழ்வை எத்தகைய பொருளாதார புயல்களும் உறவு பிரச்சனைகளும் தாக்கினாலும் உறுதியான உள்ளத்தோடும் பதற்றமடையா மனதோடும் வாழ்வோம். இதற்கு மாறாக நமது வாழ்க்கை வீட்டை சுயநலம், மனித அங்கீகாரம், குறுக்கு வழிகள், வெறுப்பு போன்றவற்றின் மீது கட்டினோம் என்றால் அது மணல் மீது கட்டப்பட்ட வீட்டை போன்றது. பிரச்சனை புயல்கள் தாக்குகின்ற பொழுது என்ன நடக்கும் என்பது சொல்லித் தெரிய வேண்டிய ஒன்று அல்ல. அன்புக்குரியவர்களே, நமது வாழ்வை அசையா அடித்தளத்தின் மீது கட்டுகின்ற பொழுது மட்டுமே அசையா அடித்தளமுள்ள நகராகிய விண்ணக எருசலேமிற்கு நம்மை நாம் தகுதியுள்ளவர்களாக ஆக்கிக் கொள்ள முடியும். எபிரேய திருமுக ஆசிரியர் ஆபிரகாமை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அவர் அசையாத அடித்தளமுள்ள ஒரு நகரை எதிர்நோக்கியிருந்தார். அதை திட்டமிட்டவரும் கட்டியவரும் கடவுளே என்று சொல்வது நினைவில் இருத்தத்தக்கது. மன்றாடுவோமாக. இறைவா, அசையும் அடித்தளங்கள் வாழ்க்கை வீட்டையே ஆட்டம் காண வைத்துவிடும் என்பதை உணர்ந்து அசையா அடித்தளமாகிய உம்மில் எமது வாழ்க்கை வீட்டை கட்ட வரம் தாரும். ஆமென்.
இயேசுவே, இயேசுவே, நீ எந்தன் பாறை, என் அரனான இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.
நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.
நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே,
அணையாத தீபமே.
இயேசுவே,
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 இயேசுவே.
நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே. ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ? உன் துணையில் வாழ்கையில் துயர் வெல்லுமோ? ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ? உன் துணையில் வாழ்கையில் துயர் வெல்லுமோ?
தடை கோடி வரலாம், உளம் தவித்தோடி விடலாம். தடை கோடி வரலாம், உளம் தவித்தோடி விடலாம்.
ஆனாலும் உன் வார்த்தை உண்டு, எது போனாலும் உனில் தஞ்சம் உண்டு.
இயேசுவே,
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 இயேசுவே, நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.
இரவுக்கும் எல்லை ஓர் விடியல் என்றோ, முடிவாக வெல்வதும் நன்மை என்றோ. இரவுக்கும் எல்லை ஓர் விடியல் என்றோ, முடிவாக வெல்வதும் நன்மை என்றோ.
தளராது வாழ்வோம், அருள் அணையாது காப்போம். தளராது வாழ்வோம், அருள் அணையாது காப்போம். என்றென்று முன்னாசை கொண்டு வரும் நல்வாழ்வை கண் முன்னே கண்டு. இயேசுவே,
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 இயேசுவே, நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.
நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே. நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே.
இயேசுவே,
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 நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே.